அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் அமைந்து தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் திகழ்வதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தரமில்லா ஒருத்தி தாரமாய் ஆனதாலும் தான் அளித்த வரத்தினாலும் இறைவனை போன்ற மகனையும் வனம் செல்ல வைக்கும் துன்பம் நேர்ந்தது என தயரதன் ராமனிடம் வருந்துதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. மரமில்லாதெழும் காற்றின் மாசரிய கற்றிடார் போல் தரமில்லா ஒருத்தியையும் தாரமென பெற்றேனே, வரமதனால் இறை மகற்கும் வனம் தந்தே இற்றேனே, உரமில்லாதுளம் பேசும் உயிர் மூச்சும் அற்றேனே. இதுவே அந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மரமில்லாதெழும் காற்றின் மாசரிய கற்றிடார் போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தயரதனானவன் தனது உள்ளத்தை திறந்து அருவியானது தொடர்ந்து நீரினை கொட்டுவது போல் ராமனிடம் வார்த்தைகளை நீரருவி போன்று வெளியிட்டு பேசினான். அன்பு மிகுந்த மகனே ராமனே, மரங்கள் நன்கு செழித்திருக்கும் மலைகள் மற்றும் வனப்பகுதிகள் போன்ற இடங்களில் இருந்து உருவாகும் காற்றானது அந்த மரங்களால் காற்றில் மாசினை உருவாக்கும் கார்பன் என்னும் கரிம அணுக்கள் ஒளிச்சேர்க்கை போன்ற வேதி வினைகளுக்காக பயன்படுத்தப்படுவதன் மூலம் அந்த கரிம அணுக்கள் யாவும் அவ்வேதி வினைகளால் வடிகட்டப்படுவதால் அங்கே காற்றானது மாசுபாடு இல்லாத தூய்மையான காற்றாக திகழும். ஆனால் மரங்கள் இல்லாத நிலப்பகுதிகளில் உருவாகும் காற்றில் பொதுவாக மாசில்லா தன்மை இருக்க வாய்ப்புகள் இல்லை. கடலில் உருவாகும் காற்றில் கூட கடற்பாசிகள் மரங்கள் செய்யும் கரிம அணுக்களை வடிகட்டும் வேதி வினைகளை செய்துவிடும். ஆனால் அவ்வாறாக நீரும் மரங்களும் இல்லாத நிலப்பகுதிகளில் இருந்து விளைந்து எழும் காற்றானது கார்பன் என்னும் கரிம அணுக்கள் வடிகட்டப்படாத காற்றாகவே இருக்கும் என்பதை கற்றறிந்தோர் மூலமாகவோ அல்லது தாமே கற்றோ அறிந்து கொள்ள இயலாதவரை போலவே தரமில்லா ஒருத்தியையும் தாரமென பெற்றேனே, யானும் கரிம அணுக்களை போன்ற கெடுதல் பண்புகள் வடிகட்டப்படாத தரமில்லாத ஒருத்தியாகிய கைகேயியை எனது இளைய மனைவி என அடைந்ததன் மூலமாய் தவறு செய்துவிட்டேன். வரமதனால் இறை மகற்கும் வனம் தந்தே இற்றேனே. அவ்வாறான தவறை செய்ததன் மூலம் இறைவனை போன்றவனும் இறை தன்மை மிகுந்தவனும் அரசனாகும் தகுதி மிகுந்தவனும் எனது மகனுமாகிய உனக்கும் அந்த கைகேயிக்கு கொடுத்த வரத்தின் மூலமாக வனவாசம் செய்யுமாறு அவளது வார்த்தைகளால் அவள் கட்டளையிடும் சூழ்நிலை ஏற்பட்டதற்கும் யானே காரணமாய் ஆகிவிட்டேன். உரமில்லாதுளம் பேசும் உயிர் மூச்சும் அற்றேனே. அவ்வாறு ஆனதனால் எனது உள்ளமும் கொண்ட உரம் என்னும் உறுதியாவும் அற்றுப்போய் உள்ளத்தின் மொழிகளை பேசுவதற்கும் கூட இயலாதவனாய் ஆகிப்போய் உயிர் மூச்சும் அற்றவனாய் சுவாசிக்கவும் கூட இயலாதவனாய் ஆகிப்போனேன் என்றான். இதுவே இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.